மனிதர் எல்லாம் கட்டவிழ்க பாட வேண்டும் காயப்பட்ட மனிதர் எல்லாம் கல்வாரி கத்த உண்மை காண வேண்டும் கட்டப்பட்ட மனிதர் எல்லாம் கட்டவிழ்க பாட வேண்டும் காயப்பட்ட மனிதர் எல்லாம் கல்வாரி மாற வேண்டும் கத்த உம்மை காண வேண்டும் ஏழு தீ பாரவட்டுமே எங்கும் பாற்றி ஏறியட்டுமே ஏழு தீ பாரவட்டுமே எங்கும் பாட்டி ஏறியட்டுமே ஐயா எங்கும் பாட்டி ஏறியட்டுமே கட்டப்பட்ட மனிதரெல்லாம் கட்டவிட்காட வேண்டும் காயப்பட்ட மனிதர் எல்லாம் கல்வாரி மாற வேண்டும் கத்த உண்மை காண வேண்டும் அறியாமை இருசய தேவானை காண வேண்டும் அறியாமை விலகி ஆதிசய தேவனை காண வேண்டும் எங்கள் ஆதிசய தேவனை காண வேண்டும் கட்டப்பட்ட மனிதர் எல்லாம் கட்ட வெளப்பாட வேண்டும் காயப்பட்ட மனிதர் எல்லாம் கல்வாரி மாற வேண்டும் கத்த உம்மை காண வேண்டும் பாவங்கள் சாபங்கள் பாரத தேசத்தில் மறைய வேண்டும் பாவங்கள் சாபங்கள் பாரத தேசத்தில் மறைய வேண்டும் எங்கள் பாரத தேசத்தில் மறைய வேண்டும் கட்டப்பட்ட மனிதரெல்லாம் கட்ட வேண்டும் காயப்பட்ட மனிதரெல்லாம் கல்வாரி வாழ வேண்டும் காண வேண்டும் இமயமுதல் குமரி வரை இயேசுவின் ரத்தம் பாய வேண்டும் இமயமுதல் குமரி வரை இயேசுவின் ரத்தம் பாய வேண்டும் எங்கள் கட்டப்பட்ட மனிதரெல்லாம் கட்டவிட்ட பாட வேண்டும் காயப்பட்ட மனிதர் கல்வாரி வாழ வேண்டும் கத்த உண்மை காண வேண்டும் உண்மையான ஊழியர்கள் உலகம் எங்கும் செல்ல வேண்டும் உண்மையான ஊழியர்கள் உலகம் எங்கும் செல்ல வேண்டும் எங்கும் செல்ல வேண்டும் கட்டப்பட்ட மனிதரெல்லாம் கட்டவிட்ட பாட வேண்டும் காயப்பட்ட மனிதரெல்லாம் கல்வாரி வர வேண்டும் மை காண வேண்டும் சபைகள் எல்லாம் தூய்மையாகி சாட்சி வாழ்வு வாழ வேண்டும் சாலைகள் எல்லாம் தூய்மையாகி சாட்சி வாழ்வு வாழ வேண்டும் ஐயா சாட்சி வாழ்வு வாழ வேண்டும் கட்டப்பட்ட மனிதர் எல்லாம் கட்டவிழ்கட காயப்பட்ட மனிதரெல்லாம் கல்வாரி வர வேண்டும் கத்த உண்மை